Welcome to HILDA'S KITCHEN. இன்றைக்கி சூப்பரான வெண்ணிலா ஸ்பாஞ்ச் கேக் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும், செய்கிறது ரொம்ப ஈஸி. உடனே நினச்ச உடனே நம்ம செய்து முடிச்சிடலாம். இப்போ வந்து நான் பட்டர் வெண்ணெய் அன்சால்டட் பட்டர் வந்து 45 கிராம் எடுத்திருக்கேன். உப்பு இல்லாத பட்டர் வந்து வெண்ணெய் வந்து 45 கிராம் ஏற்கனவே நான் ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு தெரியுது எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. நீங்கள் 100 கிராம் வாங்கிட்டீங்கன்னா அதுலேருந்து கொஞ்சமாக பிரித்து பாதியாக பிரித்து நீங்கள் எடுத்துக்கலாம். தேவை வந்து 45 கிராம். இது கூட 75 கிராம் வந்து சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரையை பவுட்ரு பண்ணணுன்னு அவசியமே இல்லை. 75 கிராம் வந்து சர்க்கரை. இப்போது ஒயர் விஸ்க் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். 2 நிமிஷம் அப்படியே மிக்ஸ் பண்ணணும், 4 நிமிஷம் மிக்ஸ் பண்ணணும் ஒன்றும் அவசியம் கிடையாது. சர்க்கரையும் வெண்ணெயும் நம்ம கலந்து விட்டாலே போதும். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். ரொம்ப அடித்து ரொம்ப நேரம் பண்ணணுன்ற அவசியமே இல்லை. இல்லை பீட்டரும் தேவை கிடையாது. இதிலே சும்மா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூட 55 ml வந்து தயிர் சேர்த்துக்கலாம். நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு இதை செய்திடலாம். கண்டிப்பாக நீங்கள் வெண்ணெய்க்கு பதில் எண்ணெய் சேர்க்கக்கூடாது, வெண்ணெய் தான் சேர்க்கணும். பட்டர் சேர்க்கறதுனால தான் நல்லா சாஃப்டாக நல்லா இருக்குது. இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது 115 கிராம் மைதாவை ஏற்கனவே நான் ஜலிச்சு வச்சுருக்கேன். எது செய்தாலும் ஜலிச்சே செய்யுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது பேக்கிங் பவுடர் வந்து சேர்த்துக்கலாம். பேக்கிங் பவுடர் வந்து அரை டீஸ்பூன். இப்போ இது கால் டீஸ்பூனில் 2 சேர்த்துக்கலாம். நம்மளுக்கு தேவை அரை டீஸ்பூன் பேக்கிங் பவுடர். கால் டீஸ்பூனில் 2 சேர்த்துக்கலாம், அரை தேவை. அப்புறமா பேக்கிங் சோடா வந்து கால் டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூட காய்ச்சி ஆறின பால் நம்ம 100 ml சேர்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி 1 டீஸ்பூன் வெண்ணிலா எக்ஸ்ட்ராக்ட் சேர்த்துக்கலாம். வெண்ணிலா எசன்ஸ் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது கூட காய்ச்சி ஆறின பால் 100 ml நான் உடனே அப்படியே சேர்த்துட்டேன். நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இதை சேர்த்துக்கோங்க. நல்லா கட்டிகள் இல்லாமல் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் ஏற்கனவே 6 இன்ச்சஸ் டின்னில் வந்து பட்டர் ஷீட் போட்டு பட்டர் அப்ளை பண்ணியிருக்கேன். பட்டர்னால் நீங்கள் ஆயில் கூட எண்ணெய் கூட தடவி வச்சுக்கலாம். இதுக்கு வந்து 5 இன்ச்சஸ் இல்லைனா 6 இன்ச்சஸ் டின்னு தேவை. நான் 6 இன்ச்சஸ் டின்னில் வந்து பட்டர் ஷீட் போட்டு ஆயில் அப்ளை பண்ணி ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுட்டேன். இதில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், செய்கிறது ரொம்ப ஈஸிங்க. சர்க்கரையை பவுடர் பண்ணணும் அந்த மாதிரி எந்த விதமான வேலையும் இல்லை. முட்டையை ரொம்ப நேரம் அரைக்கணும்னு அவசியம் இல்லை. இது எக்லெஸ் கேக் இது. பாருங்கள், நல்லா டேப் பண்ணிவிட்டு ஏற்கனவே ப்ரீ ஹீட்டட் ஓவனில் 180 டிகிரி செல்சியஸில் 35லேருந்து 40 நிமிஷம் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம், பேக் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லைன்னா நல்லா வெந்த பிறகு அவங்கவுங்க ஓடிஜியை பொறுத்து இருக்குது. பாருங்கள் எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு நீங்கள் பார்த்துக்கோங்க. ரொம்ப சாஃப்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். 40 நிமிஷம் கழித்து நான் எடுத்து பார்க்குறேன், நல்லா வெந்திருந்தது. பாருங்கள் எவ்வளோ நல்லாயிருக்கு பாருங்கள், ரொம்ப சாஃப்டாக இருக்குது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நினச்ச உடனே செய்து சாப்பிட்லாம். இல்லை ஓடிஜியில் இல்லைன்னா நீங்கள் குக்கரில் உப்பு போட்டு அப்படியே பேக் பண்ணி வேக வைக்கிற அது பேக் ஆகிற வரைக்கும் நீங்கள் செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். செய்கிறது ரொம்ப ஈஸி. எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள், ரொம்ப சாஃப்டாக இருக்குது, ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த கிறிஸ்மஸ் காலத்தில் நீங்கள் இதை செய்து பார்க்கலாம். நம்ம கடையில் அதிக காசு கொடுத்து வாங்குறத விட வீட்டில் செய்தால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ நல்லாயிருக்கு பாருங்கள், ரொம்ப சாஃப்டாக இருக்குது. நம்ம முட்டைக்கு பதில் தயிர் சேர்த்துருக்கோம். நம்ம கட் பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியுது எப்படி இருக்குது பாருங்கள். நம்ம கட் பண்ணலாம், அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. கட் பண்ணும் போது உங்களுக்கு தெரியும். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். ரொம்ப சாஃப்டான கேக் இது. நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உடனடியாக செய்யலாம். Thank you.